அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தராவீஹ் தொழுகையின் பிரார்த்தனை. தராவீஹ் எனும் சொல் தர்வீஹா என்னும் சொல்லின் பன்மையாகும். தராவீஹ் தொழுகையில் ஒவ்வொரு நான்கு ரக்காத்துகளுக்கு நடுவில் ஓய்வெடுக்க சற்று அமர்ந்திருப்பது தர்வீஹா எனப்படும். இதற்கு பொருத்தமாகவே ரம்லான் மாதத்தில் இந்த நபில் உபரி தொழுகை தராவீஹ் தொழப்படுகின்றது. ஒவ்வொரு நான்கு ரக்காத்துகளுக்கு பிறகும் ஓய்வு பெற்று சற்று அமர்ந்திருப்பது சுன்னத் நபி வழியாகும். தராவீஹ் தொழுகையில் தர்வீஹாவின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த பிரார்த்தனையை ஓதி வாருங்கள். ஆட்சி அதிகாரங்களை கொண்டவன் தூய்மையானவன், தூய்மையும் கண்ணியமும் மாட்சிமையும் வல்லமையும் பெருமதிப்பும் கொண்டவன், தூய்மையானவன், நித்திய ஜீவனான அந்த பேரரசன். அவன் உறங்குவதும் இல்லை, அவனுக்கு எப்போதும் மரணமும் ஏற்படுவதும் இல்லை. மிகவும் தூய்மையானவனும் மேன்மையானவனும் குறைபாடுகள் அனைத்திலிருந்தும் பரிசுத்தமானவனும் ஆவான். எங்கள் அதிபதியே, வானவர்களின் அதிபதியே, மேலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அதிபதியே, பாதுகாப்பு அளிப்பவனே, பாதுகாப்பு அளிப்பவனே, பாதுகாப்பு அளிக்கும் எங்கள் இறைவனே, எங்களுக்கு நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு அளிப்பாயாக. தராவீஹ் தொழுகையை ஜமாத் கூட்டாக தொழுங்கள். இயன்ற வரையில் திருக்குர்ஆன் முழுவதையும் தொழுகையில் கேட்க முயற்சி செய்யுங்கள். முழு கண்ணியத்துடனும் உளப்பூர்வமாகவும் ஆர்வத்துடனும் திருக்குர்ஆனை நிறுத்தி நிறுத்தி நிதானமாக ஓதும் ஹாபில் பின்னால் நின்று தராவீஹ் தொழுகை தொழுங்கள். ஹாபில் ஒருவர் மிகவும் நிதானமாக ஓதி பின்னின்று தொழுவோரை சோர்வடைய செய்யக்கூடாது. மேலும் திருக்குர்ஆனை மிகவும் தெளிவாக நேர்த்தியுடன் ஓத வேண்டும். அதிக வேகமாக ஒன்றும் புரியாத வகையில் திருக்குர்ஆனை ஓதக்கூடாது. உண்மையில் அவ்வாறு ஓதுவது திருக்குர்ஆனுக்கு இழைக்கப்படும் பெரும் கொடுமையாகும். இறைவேதமான திருக்குர்ஆனுக்கான உரிமை இதுவே. முழு மனத்துடன், ஆர்வத்துடன், அக்கறையுடன், கவனத்துடன் அது ஓதப்பட வேண்டும். மேலும் அதன் வசனங்களை புரிந்து கொண்டு அவற்றை குறித்து சிந்திக்கும், ஆய்வு செய்யும் பழக்கத்தை மேற்கொள்ள வேண்டும். முற்றிலும் இதுபோலவே தராவீஹ் தொழுகையில் அமைதியுடனும் மிதமான முறையிலும் திருக்குர்ஆன் ஓதப்பட வேண்டும். அலட்சியமாக படிப்பதும் வேக வேகமாக ருக்கு சுஜூது செய்வதும் தொழுகையின் நோக்கத்தின்பால் வெளிப்படுத்தப்படும் அலட்சியமாகும். மேலும் இது தொழுகையினால் கிடைக்கக்கூடிய பரவசத்தையும் நன்மைகளையும் இழக்கச் செய்துவிடும். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். தபாரக்கல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.